அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, hope you all are doing well. ஒரு தடவை இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கட்லெட் வந்து பர்ஃபெக்டாக உடையாமல் குயிக்காக வந்து இலகி போயிடாமல் வெளியே வந்து நீண்ட நேரம் மொறுமொறுப்பாக இருக்கிற மாதிரி சுவையான கட்லெட் எப்படி செய்யலாம் என்று தெரிந்து கொள்வீங்க. இந்த வீடியோவில் சொல்லிக்கிற டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி இன்ஷா அல்லாஹ் வார ரமலானில் இஃப்தாருக்கு இது மாதிரி கட்லெட் செய்து பாருங்கள். உங்களை அடிச்சிக்க ஆளே இருக்காது, அவ்வளோ சூப்பர் கட்லெட் செய்வீங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்று வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஐநூறு கிராம் இருக்கிற மாதிரி மூன்று உருளைக்கிழங்கு எடுத்து நாலு நாளாக கட் பண்ணி அவித்து எடுத்திருக்கேன். முழுசாக அவிக்கிறத விட இது மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி அவித்தோம் அப்படின்னா குயிக்காக வந்து அவித்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி வைத்திருக்கேன். சட்டியில் உள்ள தண்ணியெல்லாம் காய்ந்ததுக்கு அப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயின உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் போகும் வர பொறுமையாக நல்லா வதக்கிக்கணும். இதோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆகின உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு வந்து நான் சின்ன சின்னதாக சோப் பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். எப்போதுமே பூண்டு வதக்கும் போது அதோட பச்சை வாசம் போகும் வர நல்லா வதக்கணும். இல்லாட்டி அந்த டிஷ்ஷில் பூண்டு வாசம் வந்து டேஸ்ட்டே கெட்டுடும். பூண்டு வந்து நல்லா வதங்கின உடனே நூறு கிராம் வர மாதிரி சிக்கன் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிக்கணும். சிக்கனில் உள்ள தண்ணியுமே நல்லா வத்தும் வர வதக்கணும். நம்ம வதக்குற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தோட தண்ணியெல்லாம் நல்லா வத்தணும் என்று சொல்கிறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, தண்ணியோட இருந்துச்சு அப்படின்னா கட்லெட் பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லதொரு ஷேப் வராமல் அது குலைந்து போயிடும். அதுக்காகத்தான் சிக்கன் நல்லா வதங்கின உடனே நாலு மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட சீரகம் அரை டீஸ்பூன், கட்டார்த்தூள்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ், அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். இந்த மிளகாய் வந்து பழுத்த மிளகாய் இருந்ததால் நான் சேர்த்திருக்கேன். நீங்கள் எதுதான் சேர்க்கணும்னு இல்லை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கூட மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஸ்ரீலங்காவில் கட்லெட்டுக்கு மோஸ்ட்லி வந்து லீக்ஸ் தான் சேர்ப்பாங்க. நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணுன்றாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு ஆல்ரெடி உருளைக்கிழங்கு மசித்து வைத்திருந்தோம் இல்லையா, இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். உருளைக்கிழங்கை நீங்கள் அவிக்கும் போது கட்டாயம் உப்பு சேர்த்து அவித்துக்கோங்க. அதனால தான் அந்த மசாலாவுக்கு குறைவாகவே உப்பு சேர்த்துருந்தேன். நான் இந்த ஸ்பேஜில் வைத்து மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் கையால் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இப்போ கையால் சின்ன சின்ன பால்ஸ் பிடிக்கணும். இதுக்கு கையில் வந்து ஒட்டாம இருக்க கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். கூடுதலாக எல்லாருமே கட்லெட் வந்து ஓவல் ஷேப்பில் தான் பிடிப்பாங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் பிடிச்சிருக்கேன். ஒரு கையாலேயே நல்லா ரவுண்டாக ஷேப் பண்ணிக்க முடியும். அது கஷ்டம் அப்படின்னா இரண்டு கைகளையும் வைத்து ப்ரெஸ் பண்ணாமல் மெதுவாக இது மாதிரி உருட்டி எடுக்கலாம். எல்லாமே பால் ஷேப்பில் பிடித்து வைத்துட்டோம். அடுத்ததாக ஒரு பவுலில் ரெண்டு முட்டை உடைச்சி சேர்த்துட்டு பிஞ்ச அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நாலு ஸ்பூன்ஸ் கோதுமை மாவு எடுத்துட்டு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். முதலாவதாக வீடியோவில் காட்டுற மாதிரியே ஒவ்வொரு உருண்டையாக போட்டு இந்த முட்டையில் நல்லா கோட் பண்ணி எடுத்துட்டு இன்னும் ஒரு பிளேட்டில் பான்தூள் வைத்திருக்கேன். இதில் வந்து உருண்டையை நல்லா புரட்டி எடுத்துட்டு முக்கியமான ஒரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா கையாலேயே இந்த பான்தூளெல்லாம் கட்லெட்டில் ஒட்டுற மாதிரி நம்ம உருட்டி உருட்டி பிடிக்கணும். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே இந்த பாந்தூளெல்லாம் ஒட்டுற அளவுக்கு நல்லா புரட்டிட்டு கையாலே ரவுண்டாக பிடிக்கணும். இப்போ பான்தூளில் புரட்டி எடுத்த கட்லெட்டை இரண்டாம் தடவை நம்ம முட்டையில் நல்லா புரட்டி எடுத்துட்டு திரும்பவும் பான்தூளில் போட்டு நம்ம இரண்டாம் தடவை நல்லா கோட் பண்ணணும். கோட் பண்ணும்போது திரும்பவும் நீங்கள் கையால் அந்த பான்தூளெல்லாம் கட்லெட்டில் ஒட்டுற அளவுக்கு இது மாதிரி உருட்டி உருட்டி பிடிக்கணும். இப்படி செய்கிறதால மட்டும்தான் நமக்கு உடையாமல் வந்து கட்லெட் நல்ல ஷேப்பாக நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுண்டு வெளியில் இருக்கிற மாதிரி நல்ல டேஸ்டான கட்லெட் கிடைக்கும். கட்லெட் வந்து இன்னும் கிறிஸ்பியாக இருக்க வேணும் அப்படின்ட்டா மூன்றாம் தடவை கூட நீங்கள் முட்டையிலையும் புரட்டி இது மாதிரி பான்தூள்லையும் புரட்டிட்டு கையால் நல்லா ஒட்டுற அளவுக்கு நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். நான் பான்தூள்லையும் முட்டையிலையும் இரண்டு ரெண்டு தடவை தான் கோட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை பொரித்தெடுக்கிறதுக்கு அகலம் குறைந்த ஒரு சட்டியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம குறைவாக ஆயில் சேர்த்துட்டு கட்லெட் மூழ்கிற அளவு நல்லா பொரித்தெடுக்கலாம். இப்போ அரை லிட்டர் ஆயில் வந்து சூடாக்கியிருக்கேன். இதில் போட்டு பொரித்தெடுக்கலாம். நான் எடுத்துக்கிற சட்டி கொஞ்சம் அகலம் கூடுதலாக இருக்கிறதால கட்லெட் மூழ்கிற அளவுக்கு ஆயில் இருக்கலை, அதால் இரண்டு பக்கமாக திருப்பி போட்டு தான் பொரித்தெடுக்க. இது மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த ஒரு உடையுமே இல்லாமல் கட்லெட் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிற டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் இது போல் கட்லெட் செய்தீங்க அப்படின்ட்டா வார ரமலானுக்கு பெர்ஃபெக்டாக கட்லெட் செய்து அசத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க.
இன்ஷா அல்லாஹ் இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.